கடந்த வாரம் ஒன்று நடைபெற்றது என்று சொன்னால், இந்த International Commission on Missing Person என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதில் நாங்கள் பதிவு செய்யலாம். அதில் கிட்டத்தட்ட நாற்பது நாடுகள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களே உதவி செய்வார்கள். இப்ப வியட்நாமுக்கு ஒரு டிஎன்ஏ அனாலிசிஸ் மெஷினை கொடுத்திருக்கிறார்கள் கடந்த ஜூலை பன்னெண்டாம் ஜூலை பன்னெண்டாம் தேதி. அதற்கு அவர்கள் கூறியது என்றால், அமெரிக்காவுடனான சண்டையில் அப்போது கூட்டிச் சென்று சுட்டு புதைக்கப்பட்டவர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்கள், இந்த எலும்பு எலும்பு கூடுகள் அல்லது மனித எச்சங்களை அகழ்ந்தெடுக்கும் போது அதனை அடையாளம் காணுவதற்காக அதனை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். அவ்வாறு அந்த அதில் நான் போய் பார்த்தேன். அந்த இத்தனை நாடுகளில் இருப்பவர்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆசிய நாட்டை சேர்ந்தவர்கள் யாரும் அதில் பதிவு செய்யப்படவில்லை. அது எங்கள் ஆட்களுக்கு அது இருக்கிறது என்று தெரியுமோவும் தெரியும். சரி, இப்ப எடுத்தாச்சு. இப்ப நாளைக்கு இந்த ஒவ்வொரு தூதரகங்களுக்கு முன்னால போய் கொடியை பிடித்து விட்டு வீட்டே போய் இருப்பதால் எதுவும் நடைபெற போவதில்லை. நாளைக்கு இன்னொன்று வந்தால் அதை நோக்கி ஓடிக்கொண்டிருப்போம். இப்ப சரி, இதில் என்னென்று என்ன செய்யலாம்? இப்ப முதலில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த இவை எப்போது தாக்கப்பட்டவை, எவ்வளவு காலத்துக்கு முந்தையவை என்றதை அடையாளம் காணலாம். அது இப்ப அது இந்த சொயில் ஸ்ட்ரக்சரை வச்சுக்கொண்டு பார்க்கலாம். இந்த சொயில் அனாலிசிஸ் என்று சொல்றது எவ்வளவு இந்த மண் படை எவ்வளவு காலத்துக்கு முன்னர் தூ தோன்றியது என்றெல்லாம் அது வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதை கண்டறியும். கார்பன் டேட்டிங் என்றது அது வந்து இந்த எலும்பு கூடுகள் எவ்வளவு காலத்துக்கு முந்தையவை. இப்ப மன்னாருடைய செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை எவ்வாறு ப்ரூவ் பண்ண என்றால், கார்பன் டேட்டிங் வந்து ஐம்பது வருடங்களுக்கு முந்தியதைத்தான் அதை செய்வது. ஏனென்று சொன்னால் ஒரு கார்பன் அரைவாழ்வு காலம் என்று சொல்வது ஹாஃப் ஹாஃப் லைஃப், அது வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு வருடங்கள் ஒரு கார்பன் கார்பன் சி போர்டீன் என்று சொல்றோம். அப்ப அதை அதாவது மனித எல்லா மனித உடலாக இருக்கலாம், தாவரங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் சி போர்டீன் இருக்கும். அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கும், வழியில் இருக்கிறதுக்கும் அங்கு கிடைக்கும் என்றால் கார்பன் டை ஆக்சைடு தான் உள்ளுக்கு போறது. ஆனால் மனிதர்கள் இறந்த பிற்பாடு அல்லது தாவரங்கள் இறந்த பிற்பாடு அது நின்றுவிடும், உள்ளுக்கு போறது நின்றுவிடும். ஆனால் உடம்பில் இருக்கிறது மெல்ல மெல்ல அழிஞ்சு கொண்டு வரும். அப்ப അതിന്റെ காலம் எவ்வளவு என்று பார்க்கலாம். அப்ப அது கூடுதலாக கூறுகிறார்கள் என்றால் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னிய முன்னியதை பார்க்கிறதுக்கு அது பிரயோசனமாக இருக்கும்.